இருள் சூழ்ந்த குகை பாதையில் அமைந்திருக்கும் காமாக்யா கருவறை.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முன்னாடி நாள், அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை மறுநாள், மூன்று நாளும் இங்கே மாத விளக்கு காலம். அப்போ என்ன பண்ணுவோம்னா அம்மனை ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிடுவோம். வர்ற மக்கள்லாம் மேலே ஏறி பிரம்மசிரசுன்னு ஒரு சிரசு, அது மட்டும்தான் தெரியும். அதை பார்த்தாலுமே யோகம்.
அசாமை போல் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட யோனி கோவில்.
Marmam Marmam.
Chennai வண்டலூரில் இருந்து கேளம்பாக்கம் செல்லும் வழியில் மாம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் காமாக்யா என்கிற யோனி கோவில் பற்றி பல தகவல்கள் கிடைக்கின்றன. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படும் காமாக்யா கோவில் அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் அமைந்திருக்கிறது. அந்த கோவிலின் சாராம்சத்தை கொண்டு உருவாக்கப்பட்டு இருக்கும் இந்த ஆலயத்தில் கருவறைக்கு செல்லும் வழி கூட வித்தியாசமாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. யோனி குகை வழி பாதை என்று அழைக்கப்படும் இருட்டு பாதை வழியாகத்தான் கருவறைக்கு செல்ல வேண்டும். பன்னிரண்டு ராசிகளை குறிக்கும் பன்னிரண்டு நிலைகளை கடந்து சென்றால் கருவறையில் அம்மன் சிலை காண கிடைக்கிறது. மொத்தம் ஐந்து தலைகள் காண கிடைக்க ஒரு தலை மட்டும் துண்டாக மேல் பகுதியில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பிரம்ம சிரசு அல்லது யோனி சிரசு என்று கூறுகிறார்கள். மொத்தம் பன்னிரண்டு கைகள் இந்த சிலைக்கு காணப்படுகின்றன. இந்த அம்மன் சிலைக்கு முன்பாக கீழ்ப்பகுதியில் யோனி வடிவம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்மன் சிலைக்கு இடது பக்கத்தில் இரண்டு பல்லிகளும் வலது பக்கத்தில் நாகங்களும் வடிக்கப்பட்டிருக்கின்றன. பல்லி தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கும் நாகதோஷம் அல்லது சாபங்களிலிருந்து விடுபடுவதற்கும் இங்கு வந்து வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
மேலே இடது புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோடி பல்லின்னு சொல்லுவாங்க. அது ஆண் பல்லி பெண் பல்லி. இந்த அந்த பல்லினால் தோஷம், பல்லி மேலே விழுந்துடுச்சு, கையில் விழுந்துடுது, தலையில் விழுந்தா தோஷம். இல்லைன்னா நல்ல காரியம் பேசும்போது பல்லியோட சத்தம் சிலதுக்கு பொருந்தும், கெட்ட காரியங்கள் பேசும்போது பல்லி சத்தம் சிலதுக்கு ஆகாது. அது மாதிரிலாம் இருந்தால் இங்கே வந்து பல்லியை பார்த்து தரிசனம் பண்ணிக்குவாங்க அதில். அதனால் பல்லி தோஷங்கள்லாம் போகுங்கிறது ஒரு தாற்பயம். வலது பக்கம் பார்த்தா ஒரு ஜோடி பாம்பு, ஆண் பாம்பு பெண் பாம்பு ஒன்றா இருக்கும். இது நாகதோஷம் உடையவங்க, ராகு கேதுனால பிரச்சனை, சர்ப சாபங்கள் இருக்கிறவங்க, அல்லது உடம்புல வந்து நாகமச்சம் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அந்த தரிசனம் பண்ணுவாங்க. அப்படி தரிசனம் பண்ணினால் நமக்கு நாக சம்பந்தமான காரியங்கள்லாம் சரியாயிடுங்கிறது ஒரு தாற்பயம்.
இந்த கருவறைக்குள் சிவப்பு நிற விளக்கு ஒளி நிறைந்து காண கிடைக்கிறது. மாத விளக்கு காலத்தில் வெளிப்படும் குருதியை சித்தரிக்கும் விதமாக இந்த சிவப்பு நிற விளக்குகள் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இங்கு நெற்றியில் பூசிக்கொள்ள குருதி திலகம் என்று பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த திலகத்தை வைத்துக் கொண்டால் ஓராண்டுக்கு பொட்டு வைக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது என்கிற தகவல் ஆச்சரியப்படுத்தியது.
அம்மனை ஐம்பத்தோரு துண்டாக வெட்டி வந்து விழுறாங்க. விழும்போது அம்மனோட yoni வந்து விழுது. எங்கே? அசாமில் அங்கே வந்து விழுந்துருது. விழுந்ததுக்கப்புறம் அந்த இடம் ரத்த ஆறாக போகிறதாக வரலாறு. அப்போ மாத விளக்கு காலத்தில் ரத்தம் போகிறதும் இன்றைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு பெரிய விசேஷம் வருஷங்களில். அந்த ரத்தம் தான் குங்குமம், அதை கல்லு கல்லாக ஆயிட்டதாகவும், அதாவது அந்த இப்போ ரத்தம் போய் என்ன ஆகுதுன்னா அப்படியே பாறையாக ஆனதாகவும், அந்த பாறையை நசுக்கி தான் இன்றைக்கும் குங்குமம். காமாக்கியா குங்குமங்கிறது மற்ற இடங்கள்ல மாதிரி அங்கே கிடையாது. பவுட்ருமா இருக்கும், கல் தான். ஒரு க கல்லை நசுக்கி பொடி பண்ணி பவுடராக தான் தராங்க அங்கே. அதை யாருக்கும் கையில் கொடுத்து விட மாட்டாங்க. நெத்தியில் ஏறதோட சரி, காமாக்கியா குங்குமம் வெளியில் வராது. இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. காமாக்கியாவுடைய குங்குமம் ஒரு முறை நம்ம நெத்தியில் இட்டுட்டோம் அப்படின்னா ஓராண்டு காலத்துக்கு குங்குமம் வைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம இடத்துல தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது ஓராண்டு, மேல்லோகத்தை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது ஒரு நாள். அதனால தான் ஒரு தடவை குங்குமம் வைக்கிட்டா ஓராண்டு காலத்துக்கு குங்குமம் வைக்கிறதோட பலன் கிடைச்சிரும் அப்படிங்கிறது காமாக்கியா குங்குமத்துடைய பெரிய சக்தி.
இதே போல பிரசாதமாக சோழிகள் வழங்கப்படுகின்றன. இதற்கான பின்னணி பற்றியும் ஆலயத்தின் நிர்வாகியான அக்னிருத்ரன் குருஜி விளக்கினார்.
பிரசாதமாக இங்கே நாங்கள் எதை கொடுக்குறோம் அப்படின்னா சோழியை தான் கொடுப்போம். சோழினா தெரியும் இல்லையா? இந்த சோழி போட்டு பார்க்குறது, கடலில் இருந்து எடுக்கிறது, அந்த சோழியை தான் பிரசாதமாக தரோம் வர்றவங்களுக்கு. அதை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கலாம். ஏன் அதை பிரசாதமாக தரணும்னா, சோழியை கவனித்து திருப்பி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுடைய yoni மாதிரியே இருக்கும். அது அதை பார்க்கும்போது அந்த பாவனையில் தான் இருக்கும். அதை பெண் யோனினே சொல்கிறது உண்டு சோழியை. இன்னொன்று அதில் அதில் அதோடைய கதையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து சொல்லக்கூடிய சக்தி எதுக்குன்னா சோழிக்கு தான் உண்டு. அதனால தான் சோழி போட்டு பிரசன்னம் பார்க்குற ஒரு கதை வந்தது.